ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 18. மிர்தாத் மரணம் பற்றி பேசுகிறார்.
அத்தியாயம் 18. மிர்தாத் மரணம் பற்றி பேசுகிறார். அடைப்புக்குறிகளுக்குள் காலச் சக்கரத்தின் வெளி விளிம்பு பற்றியும் அச்சு பற்றியும். நரோண்டா. மலைகளிலிருந்து பெருக்கெடுத்த வெள்ளம் கீழே பாய்ந்து கடலில் சங்கமித்துக் கொண்டிருந்தது. மடாலய தோழர்கள் குகைக்குச் சென்று குருவின் முன் கூடினோம். எங்களில் ஹிம்பல் இல்லை. குரு எல்லையற்ற ஆற்றல் பற்றி உரையாடினார். பிறகு சட்டென பேச்சை நிறுத்தி, ஹிம்பல் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார். ஆறுதல் தேடி வந்து கொண்டிருக்கிறார். இங்கே அவரை கொண்டு வந்து சேர்க்க அவருடைய கால்கள் வெட்கப்படுகின்றன. அபிமார், போய் அவரை அழைத்து வாருங்கள் என்றார். நரோண்டா. அபிமார் வெளியே சென்று ஹிம்பலை உள்ளே அழைத்து வந்தார். ஹிம்பல் ஏதோ ஒரு துயர நிகழ்ச்சி காரணமாக குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தார். மிர்தாத், அருகில் வாருங்கள் ஹிம்பல். ஆ ஹிம்பல், ஹிம்பல், உமது தந்தை இறந்து விட்டதால் துயரம் உங்கள் இதயத்தை கீறி கிழிக்க அதன் இரத்தம் இப்படி கண்ணீராய் பெருகுகின்றது. உங்கள் குடும்பமே இறந்து போனால் என்ன செய்வீர்கள்? உமது கண்களுக்கும் கரங்களுக்கும் எட்டாத தொலைவில் உலகின் எல்லா தந்தைகளும் தாய்மார்களும் சகோதரிகளும் சகோதரர்களும் இறந்து போய்விட்டால் என்ன செய்வீர்கள்? ஹிம்பல், ஆமாம் குருவே, என் தந்தை கொடூரமான முறையில் மரணமடைந்தார். அவர் வாங்கி வந்த காளை அவர் வயிற்றை கொம்பால் கிழித்து அவர் தலையை நொறுக்கிவிட்டது. நேற்று மாலை ஒருவர் மூலம் எனக்கு தகவல் வந்திருக்கிறது. கவலை கொண்ட மனிதன் நான். கவலையே நான் தான். மிர்தாத், உலகத்தின் செல்வமெல்லாம் அவர் இறந்தபோது அவரை பார்த்து புன்னகை புரிந்திருக்கும். ஹிம்பல், ஆமாம் குருவே, அப்படித்தான். மிர்தாத், உமது வேதனை அதிகமாக இருப்பதற்கு காரணம் நீங்கள் அனுப்பி வைத்த பணத்தால் வாங்கப்பட்டது அந்த காளை மாடு என்பதுதான். ஹிம்பல், ஆமாம் குருவே, அது உண்மைதான். உங்களுக்கு எல்லாம் தெரியும் போலிருக்கிறதே. மிர்தாத், நீங்கள் கொடுத்தனுப்பிய பணம் மிர்தாதுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய அன்பிற்கான விலை. நரோண்டா. ஹிம்பல் பேசவில்லை. கண்ணீர் வடித்தபடி நின்று கொண்டிருந்தார். மிர்தாத், உமது தந்தை இறக்கவில்லை.
அவருடைய உருவமோ நிழலோ கூட இறக்கவில்லை. உமது தந்தையின் மாறிய உருவமும் நிழலும் பற்றிய உமது உணர்வுகள்தான் இறந்தவை ஹிம்பல். வடிவங்கள் மென்மையானவை, நிழல்கள் மிக மெல்லியவை. சாதாரண மனித கண்களால் அந்த மாற்றங்களை காண முடியாது. கானகத்தில் உள்ள தேவதாரு மரத்தின் நிழலும் அதே தேவதாருவால் செய்யப்பட்ட கப்பலின் பாய்மரம், கோவிலின் கொடிமரம், தூக்கு மேடை மரம் ஆகியவற்றின் நிழல்களும் ஒன்றல்ல. கதிரொளியில் படரும் தேவதாருவின் நிழலும் நிலா ஒளியில் வீழும் நிழலும் விண்மீன்கள் மற்றும் அதிகாலை செக்கரில் படியும் நிழல்களும் ஒன்றல்ல. என்றாலும் என்ன விதமான வடிவங்களாக மாறினாலும் தேவதாரு தேவதாரு மரம்தான். பழைய தேவதாரு மரம் ஒன்றின் தங்கைதான் அது என்று காட்டு மரங்கள் கண்டுகொள்ளாமல் போனாலும் அது தேவதாரு மரமேதான். இலை மீது நகரும் ஒரு பட்டுப்புழு தனது சகோதரி ஒரு பட்டு நூல் தரும் கூட்டுப்புழுவாக மாறும் என்பதை கண்டுகொள்ளுமா? மண்ணில் கிடக்கும் ஒரு கோதுமை மணி தனது சொந்த பந்தங்கள் பூமி மீது பயிராய் வளரும் என்பதை கண்டுகொள்ளுமா? காற்றில் மிதக்கும் நீராவி துகளோ கடல் நீரின் ஒரு துளியோ தமது சகோதர துளிகள் மலை மீது பனியாய் கிடப்பதை அறியுமா என்ன? பூமி ஒரு சகோதர விண்மீனையோ விண்வீழ் கொல்லியையோ உறவாக உணருமா என்ன? ஒரு தேக்கு மரம் தனது விதையில் தன்னை கண்டுகொள்ளுமா என்ன? உமது தந்தை இப்போது ஒளியில் இருக்கிறார். அதை காணும் ஆற்றல் உமது விழிகளுக்கு இல்லை. மனிதனின் சுயம் பருப்பொருளாக வடிவெடுக்கும் போது என்ன உருவம் கொண்டாலும் மனிதனின் தெய்வீக சுயத்தின் ஒளியில் கரைந்து போகாதவரை நிழலை தரவே செய்யும். இன்று பச்சை மரக்கிளையாக இருப்பது நாளை ஒரு மரத்துண்டு ஆகும். சுவரில் பதிக்கப்படும், வடிவம் மாறும், நிழல் வீசும், நெருப்பில் எரிந்து காணாமல் போகும் வரை. அதேபோல் மனிதன் தனக்குள் உள்ள கடவுளுக்குள் கரையும் வரை செத்தாலும் உயிரோடு இருந்தாலும் மனிதன்தான். அவன் தனது ஒருமையை மாபெரும் ஏகத்தில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அந்த புரிதல் அவனுக்கு வேண்டும். ஒரு கண் சிமிட்டும் நேரத்தில் மனிதன் ஆசைப்படும் வாழ்நாள் முழுவதையும் பெற்றுவிட முடியாது. என் தோழர்களே, எல்லா காலங்களும் முழு வாழ்நாள் காலங்களே.
காலத்தில் நின்று புறப்படுவது என்பதே இல்லை. தங்கியிருந்து உண்டு இளைப்பாறி போகும் இடங்களும் காலத்தில் இல்லை. ஒன்றின்மேல் ஒன்றாக படிந்து போய்கொண்டே இருப்பதுதான் காலம். அதன் பின்பக்கம் ஊர்தியின் பின்பக்கத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் முடிவில்லை. விளக்குவதற்கு எதுவும் இல்லை. ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. புலன் உணர்வுகளால் உருவாக்கப்பட்ட சக்கரம்தான் காலம். வெட்டவெளி சூனியத்தில் அதை சுழல விட்டதும் புலன் உணர்வுகளே. திகைப்பூட்டும் பருவ காலங்களை நீங்கள் உணர்கிறீர்கள். அதனால் எல்லாமே அவற்றின் பிடியில் சிக்கியிருப்பதாக நம்புகிறீர்கள். தோன்றி அகலும் எல்லா பருவ காலங்களும் என்றென்றும் ஒன்றேதான். வளர்ச்சியும் சிதைவும் உமது புலன் உணர்வுகளுக்கு புலப்படுகின்றன. அதனால் அழிவு என்பது வளர்ச்சியின் முடிவு என்று முடிவு கட்டிவிடுகிறீர்கள். வளர்ச்சிக்கும் அழிவுக்கான ஆற்றல் வளர்ச்சியோ அழிவோ அல்ல என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். தென்றலோடு ஒப்பிட்டு வீசும் காற்று வேகமானது என்று உணர்கிறீர்கள். காற்று விரைவில் வெகு தூரம் போய்விடும் என்கிறீர்கள். காற்றையும் தென்றலையும் செலுத்தும் சக்தி ஒன்றுதான். அந்த சக்தி காற்றுடன் ஓடுவதும் இல்லை, தென்றலில் தடுமாறுவதும் இல்லை. எவ்வளவு ஏமாளிகள் நீங்கள்! உமது புலன் உணர்வுகள் எவ்வளவு தந்திரம் செய்கின்றன! எங்கே உமது கற்பனை? உங்களை திகைப்பூட்டும் எல்லா மாற்றங்களும் செப்பிடு வித்தைகளே. வீசும் காற்று எவ்வாறு தென்றலை விட வேகமாக இருக்க முடியும்? வீசும் காற்றை தென்றல் அல்லவா பெற்றெடுத்தது? வீசும் காற்று தென்றலைத்தானே சுமந்து செல்கிறது. பூமியின் மீது நடக்கும் நீங்கள் காலடி வைப்புகளாலும் தூர அளவுகளாலும் எவ்வாறு அளப்பீர்கள்? நீங்கள் மெல்ல நடந்தாலும் வேகமாய் ஓடினாலும் பிரபஞ்ச வெளியில் பூமி சுழலும் போது உங்களையும் பூமி பிரதேசங்களையும் சுமந்து கொண்டு அது செல்லவில்லையா? உங்கள் நடை வேகம் பூமியின் வேகம்தானே? பூமியின் மீதுள்ள அனைத்து பொருள்களின் வேகமும் பூமியின் வேகம்தானே? நிதானம் வேகத்தின் தாய். வேகத்தை சுமந்து செல்வது நிதானம். கால இடங்களின் ஒவ்வொரு புள்ளியிலும் வேகமும் நிதானமும் பிரிக்க முடியாதபடி அமைந்துள்ளன. வளர்ச்சியை வளர்ச்சி என்றும் அழிவை அழிவென்றும் அவை ஒன்றுக்கொன்று எதிரானவை என்றும் எப்படி நீங்கள் சொல்கிறீர்கள்? அழிவிலிருந்து அல்லாமல் வேறொன்றிலிருந்து ஏதாவது முளைத்ததுண்டா? வளர்வது தவிர வேறேதாவது அழிவதுண்டா?
நீங்கள் தொடர்ந்து அழிந்து கொண்டுதானே வளர்ந்து வருகிறீர்கள்? தொடர்ந்து சிதைவதன் மூலம் நீங்கள் வளர்ந்து கொண்டே வரவில்லையா? இறந்து போனவர்கள் உயிர் வாழ்பவருக்கான அடிமண் தானே? உயிர் வாழ்பவர்கள் இறந்து போனவரின் தானிய களஞ்சியம்தானே? வளர்ச்சி அழிவின் குழந்தை என்றால் அழிவு வளர்ச்சியின் குழந்தை. வாழ்வு மரணத்தின் தாய் என்றால் மரணமும் வாழ்வின் தாய்தான். கால இடங்களின் ஒவ்வொரு புள்ளியிலும் அவை ஒன்றே. சாவுக்கும் அழிவுக்கும் கவலைப்படுகிற உங்கள் முட்டாள்தனத்தை போன்றதுதான் வாழவும் வளரவும் நீங்கள் ஆனந்தப்படுவது. இலையுதிர்காலம் மட்டுமே திராட்சை கனிகளுக்கான பருவம் என்று எப்படி சொல்கிறீர்கள்? மழை காலத்திலும் அவை தோன்றுகின்றன. அவற்றிற்குள் சாறு துடிக்கின்றது. திராட்சை ரசத்தை அது கனவு காண்கின்றது. இளவேனில் பருவத்திலும் மரகத மணிமுட்டுகள் போல் பிஞ்சுகள் வெளிப்படுகின்றன. கோடை காலத்திலும் பிஞ்சு காய்கள் பருத்து பெருக்க கதிரொளியில் அதன் கன்னங்களில் தங்கமுலாம் படர்கின்றது. ஒவ்வொரு பருவ காலமும் மற்ற மூன்று பருவ காலங்களை தனக்குள் சுமந்தே திரிகிறது. கால இடங்களின் ஒவ்வொரு புள்ளியிலும் அவை ஒன்றாகவே ஒடுங்கியுள்ளன. ஆ, காலம் ஒரு மாபெரும் செப்பிடு வித்தைக்காரன். மனிதர் மாபெரும் போலிகள். சக்கரத்தில் உள்ள அணில் போல மனிதன் காலச்சக்கரத்தை சுழற்றி விடுகிறான். அவனே நம்ப முடியாத அளவுக்கு அது சுழல ஆரம்பித்து விடுகிறது. அவனும் அதில் அகப்பட்டு விடுகிறான். காலத்தின் சுழற்சி வேகத்தை அவனால் கணிக்கவும் முடிவதில்லை. ஈரமான கல்லை நக்கும் பூனை கசியும் தனது இரத்தத்தையே சுவைக்கிறது. கல்லில் கசியும் இரத்தம் என்றே அது அதை நினைக்கிறது. காலத்தின் வெளி விளிம்பில் கசியும் தனது இரத்தத்தையே மனிதன் சுவைக்கிறான். காலத்தின் ஆரக்கால்களில் உள்ள தனது சதையையே அவன் மெல்லுகிறான். அந்த இரத்தமும் சதையும் காலத்திற்கு சொந்தமானது என்றே அவன் நினைத்து விடுகிறான். பிரபஞ்ச வெட்டவெளி இருளில் காலச்சக்கரம் சுழல்கிறது. புலன் உணர்வுகளால் அறியப்படும் எல்லா பொருள்களும் காலச்சக்கரத்தின் ஆரக்கால்களில் உள்ளன. ஆனால் கால வெளி தவிர வேறெதையும் அவற்றால் அறிய முடிவதில்லை. அதனால் பொருட்கள் தொடர்ந்து தோன்றுவதும் மறைவதுமாக உள்ளன. காலத்திலும் வெளியிலும் ஒரு புள்ளியில் ஒரு சமயம் மறைந்து போவது மற்றொரு சமயம் மற்றொரு புள்ளியில் தோன்றிவிடுகிறது. ஒன்றுக்கு பகலாக இருப்பது மற்றொன்றிற்கு இரவாக இருக்கிறது. இதெல்லாம் பார்ப்பவர் எங்கே எப்போது பார்க்கிறார் என்பதை பொறுத்து அமைகிறது. துறவிகளே, வாழ்வு சாவு ஆகியவற்றின் பாதை ஒன்றுதான்.
காலச்சக்கரத்தின் வெளி வட்ட விளிம்பில் வட்டத்தின் சுழற்சியில் அது ஒரு முடிவிடத்தை அடைவதே இல்லை. அது எங்கும் தங்கி நிற்பதும் இல்லை. உலகில் உள்ள எல்லா இயக்கங்களும் சுழல் வட்ட இயக்கங்களே. அப்படியானால் காலத்தின் மாய சுழற்சியிலிருந்து தப்புவதற்கு மனிதனுக்கு வழியே இல்லையா? மனிதனால் அது முடியும். ஏனென்றால் அவன் கடவுளின் புனித சுதந்திரத்தின் வாரிசு. கால சக்கரம் சுழல்கிறது. ஆனால் அதன் அச்சுத்தண்டு என்றும் ஓய்வில் இருக்கிறது. கால சக்கரத்தின் அச்சுத்தண்டுதான் கடவுள். கால இடங்களில் எல்லா பொருள்களும் அவனை சுற்றி சுழன்று கொண்டிருந்தாலும் அவன் கால வெளி கடந்து அசையாமல் இருக்கிறான். எல்லா பொருள்களும் அவனுடைய சொல்லிலிருந்து புறப்பட்டவையாக இருந்தாலும் அவன் சொல் அவனைப் போலவே கால வெளி கடந்து நிற்பது. அச்சு தண்டில்தான் எல்லாம் அமைதியாக இருக்கின்றது. வெளி விளிம்பில் எல்லாமே குழப்பம்தான். நீங்கள் எங்கே இருக்கப் போகிறீர்கள்? நான் சொல்வது இதுதான். வெளி விளிம்பிலிருந்து அச்சை நோக்கி நழுவுங்கள். சுழற்சியின் தலை சுற்றலிலிருந்து விடுபடுங்கள். காலம் உங்களை சுற்றி சுழலட்டும். அப்போது நீங்கள் காலத்தோடு சேர்ந்து சுழல மாட்டீர்கள்.